கோல மாவுக்கு பச்சரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சு இந்த மாதிரி ஓவர் நைட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்ச அரிசியை அடுத்த நாள் ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு இந்த மாதிரி நல்லா வடிச்சுக்குங்க. வடித்த அரிசியை ஒரு பெரிய ட்ரே மாதிரி போட்டு அது மேலே ஒரு துணியை விரித்து நல்லா காய வச்சுக்குங்க. எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஆச்சுங்க நல்லா அது காயறதுக்கு. ஏன்னா எனக்கு இங்கே ரொம்ப கோல்டுங்கிறனால வந்து இங்கே வெதர் ரொம்ப கோல்டாக இருக்கிறனால எனக்கு ஒரு டூ டேஸே ஆச்சு. உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே நல்லா ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா தரு தருன்னு அரைச்சிக்குங்க. நம்ம ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் தரு தருன்னு இருக்கிறப்ப தான் சிட்டுக்குருவிகள்னால கொத்தி அதை சாப்பிட முடியும். அதனால் கொஞ்சம் கோர்ஸாகவே அரைச்சிக்குங்க, ஃபைனாக வேண்டாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்ச பிறகு நான் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஏன் தண்ணி படாமல் வச்சுக்குங்க. இதிலிருந்து எடுக்கிறப்ப ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டூ டு த்ரீ ஸ்பூன்ஸ் எடுத்து நீங்கள் போ போட ஆரம்பிக்கலாம் கோலத்தை. இதில் ரொம்ப முக்கியமானது, நான் இதனோட எந்த கோலப்பொடியும் எதுவுமே நான் கலக்க மாட்டேங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஸ்டார்டிங்கில் எல்லாரும் பண்ண தப்பை தான் நானும் பண்ணினேன். கோல மாவோட அரிசி மாவை கலந்து வைக்கிறது, அப்புறம் அதை போட்ட பிறகு கலர் பொடியெல்லாம் தூவுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கோலம் வந்து நமக்கு வேணால் அழகாக இருக்குமே தவிர அது ஒரு எறும்போ ஒரு சிட்டுக்குருவியோ எதுவுமே அதை வந்து நம்ம கோலத்தை சீண்டவே மாட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் சின்னதாக ஒரு கோலம் போடுறதா இருந்தாலும் சரி, அதை வந்து அரிசி மாவில் போடுங்க. எந்த கோலப்பொடி கலர் பொடி எதுவுமே கலக்காமல் அரிசி மாவை மட்டும் போடுங்க.
இந்த மெத்தட் உங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது இல்லை விசேஷ நாட்கள்லையாவது உங் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இந்த நிலவு பக்கத்தால் அட்லீஸ்ட் நீங்கள் எப்பவும் போடுற கோலத்தோட ஒரு சின்னதாக ஒரு அரிசி மாவு கோலம் போடுங்க. நீங்களே கண்கூட அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.